இதை நான் சொல்லக்கூடாது. பசும்பொன் வந்து உண்மைக்கு எங்களுக்கு பட்டா போட்டதுடா, அவரோட சொந்த கிராமம்டா வெண்ண. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சொந்த கிராமம், 33 கிராமத்தில் ஒரு கிராமம் அவர். அவர் அதை தானமாக கொடுத்துருக்காரு. இவன் வந்து லூஸ் மாதிரி அந்த கேள்வி கேட்டு தொலைகிறேன். குண்டியில் சூடு வைக்கிறதுன்னு கேள்விப்பட்டீங்களா? உட்கார முடியாது அடுத்து.
கண்டிப்பா.
அது மாதிரி ஒரு குண்டியில் சூடு வச்சுருவாங்க தேவர் தேனிக்கு வரும்போது. அதே நடக்க போகுது. அது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துக்கு வராதுன்னு சொல்கிறதுக்கெலாம் இதெல்லாம் கிடையாது. சமூகம் எதிர்ப்பு தெரிவிச்சா போதும். அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்ததினுடைய பெரும் பங்கு என்பது பெரியாருக்கு உண்டு, எந்த அதிகாரத்திலும் இல்லாமல். அதாவது நான் சொல்றது வார்டு கவுன்சில்
இயக்க அரசியலா இருந்து கொண்டு மட்டும்
எந்த இதுலையும் வாக்கு வங்கி அரசியலுக்கே வரல, வராமே எதிர்நிருக்காரு.
ஏவல்ல இல்லை.
அவர் வராம வார்டு கவுன்சிலர் ஊடாகல. நீ வந்து 15 வருஷமா அவரோட வார்டு கவுன்சிலர் ஊடாகல. அவரவர் வரலாறு அவரவர் பேசணும். நீ யாரா வெண்ண? தேவேந்திர வரலாறா நீ? நீ வந்து மறவரா? ரெண்டும் கிடையாது வெண்ண. நீ எதுக்கு அதெல்லாம் பேசுற? அவங்க கட்சிக்காரங்களுக்கு அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு சொல்கிற அறிவுரை, 7 மணிக்கு மேலே அவனை தந்தாலும் தூங்க போடுங்கடான்னு சொல்கிறேன். 7 மணிக்கு மேலே தூங்காமல் முழிச்சிருந்துட்டு எவன்ட்டியாவது ஒருத்தன் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை போட்டுக்கிட்டு எதையாவது பேசி தொலைகிறாங்க. பள்ளத்தில் வாழ்ந்தவர்கள் பள்ளர்கள், அப்புறம் மேட்டில் வாழ்ந்தவங்க யாருன்னா தம்பி என்ன தம்பி நீங்கள் வைங்க தம்பி, இதே பேச்ச நீ அந்த தேனிக்கார தம்பிகிட்ட பேசினேல அப்படின்னு உடனே வைடாங்க ஒத்தா இப்போ வலிக்குதாடா அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு.
ஆமா.
அதே மாதிரி ஒத்த வார்த்தை நீ அவர்கிட்ட ஏன் பேசலை? உனக்கு தெரியுமில்ல, வாயிலே வெட்டு வாங்கின்றது தெரியும்.
வந்துரு, உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி, யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி, நான் வரேன், நீ வா.
வணக்கம், இது அரக்கின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில தலைவர் திரு ஆதிநாராயணன். வணக்கம்.
வணக்கம்.
சர்ச்சை போயிட்டு பார்த்துருப்பீங்க. பசும்பொன் நினைவகத்துக்கு சீமான் வருவாரா வர மாட்டாரான்னு ஒரு கேள்வி இருந்தாலும் கூட, ஏன்னா முக்குல சமூகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க ஒரு பக்கம். இந்த பாண்டியரா பல்லராங்கிற விஷயத்த ஏன் இப்போ ஒரு துறாருன்னு தெரியல. ஆனாலும் கூட ஆதாரம் என்கிட்ட இருக்கு வாங்கன்னு பேசியிருக்க ஆடியோ பார்த்துருப்பீங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் 8%க்கு மேலே ஓட்டு வாங்கிறாரு.
ஆமா.
மாநில கட்சி அங்கீகாரம் கிடச்சிருது. அதாவது இவர் வந்து 15 வருஷத்தில் ரீச் ஆகிறத அன்னை திருமாவளவன் வந்து 35 வருஷத்தில் ரீச் ஆனது. இதை வந்து கம்பேர் பண்ணி அவர் பேசி நான் அவங்க மாநில கட்சி ஆகிட்டோன்றாரு.
ம்.
அப்போ வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திடீர்னு வந்துடுது, ஒரு மாதத்தில் வந்துடுது. அதில் வந்து இவர் வந்து வாங்கின ஓட்டு வந்து 3.5% தான் வாங்கியிருக்காரு ஓட்டு.
ம். ம்.
இந்த 3.5% மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, பெரிய பேச்சு பேசி எப்படிப்பட்ட ஆளுமே லைட்டாக ஒரு செகண்ட் ஸ்லிப் ஆகி, அதாவது திமுக வந்து அவர் பேசின விஷயத்தை சட்டப்பூர்வமான நடவடிக்கை அப்படி கழட்டி விட்டுருந்துக்கலாம். கலைஞரை வந்து சண்டாளன் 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 பெருசாக்கி அந்த மேட்ரு போய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மறைஞ்சு போச்சு.
ம்.
இவங்க டெபாசிட் வாங்கலை, 3.5% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. பேசு பொருளாவே ஆகவே இல்லை.
ம்.
ஸோ that வந்து அது வந்து அந்த சமயத்தில் அந்த யங்ஸ்டர்ஸ்னுடைய அந்த புது ஃப்ரெஷர்ஸ்னுடைய ஓட்டை கவனிக்க தவறிட்டோம்ன்றதை அரசாங்கம் நினைக்க முடியாத லெவலுக்கு வேற ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு பண்ணின மாதிரி இப்போ இவங்களுக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ்ன்றது அவங்களோட ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் அது 3.5-லேருந்து 4% ஆயிரும். இப்போ வந்து நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சி ஆரம்பிச்சதனுடைய எஃபெக்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய பாதிப்பு வரும். இவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே இளைஞர்கள்ன்றது எப்படின்னா அவங்களுக்கு வந்து 18 வயசில் இருக்கவனுக்கு வந்து அவன் செய்கிறது தான் சரின்னு தோணும். அப்பா அம்மா சொல்கிறது தப்பாக தெரியும், சுத்திரிக்கவங்க சொல்கிறது தப்பாக தெரியும். அப்படி இந்த 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை இருந்தாலும் யூஸ் பண்ணுறாரு. இவர் வந்து யூஸ் அண்ட் த்ரோவாக ரொட்டீனாக நான் போன பேட்டியில் சொல்லியிருப்பேன், உங்கள்கிட்ட பேட்ச் பேட்சாக வெளியேறிக்கிட்டே இருக்காங்கல்ல, அப்படி பேட்ச் புதுசாக வர்ற பசங்க இனிமேல் இவர்கிட்ட வரமாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதாரமான ஒரு விஜய் வந்துட்டார். இவருடைய இந்த 8%ன்றது வந்து விஜயோட ஓட்டு. இவர் கூட ஒரு முழுக்கவே சார், முழுக்கவே.
முழுக்கவே சொல்ல முடியுமா?
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாகவே, அதாவது ஓட்டர்ஸில் இப்போ 75% போலிங், அதில் 10% வந்து 15% யாரேன்னு ஒரு மாற்றத்தை விரும்பிக்கிட்டே இருக்காங்க. 60% வந்து கான்ஸ்டன்டான ஒரு திமுகவுக்கு ஒரு 30%, அலையன்ஸுக்கு அதிமுகவுக்கு ஒரு 30% உண்டானது. இந்த ரிமைனிங் பேர் காமன் மேன் இருக்காங்கல்ல, இவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. இதில் இவங்களுடைய பார்ட்டுன்றது வந்து இவருக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
நமக்கு நம்ம விஜய் வந்து படத்தில் நடிக்க போகிறாருன்னா ஒரு வாழ்த்து, நடித்து முடிச்சுட்டு வந்தாருன்னா ஒரு வாழ்த்து, படம் வெளியிடுறாருன்னா ஒரு வாழ்த்து,
ம். மாநாட்டுக்கு வாழ்த்து தானே.
வெளியிடுறதுக்கு ஒரு தடை வந்துச்சுன்னா வாழ்த்து, மாநாடு அறிவிக்க கட்சி பேர் அறிவிச்சா வாழ்த்து, கட்சி கொடியேற்றுனா வாழ்த்து, மாநாடுக்கு வாழ்த்து, மாநாடுக்கு இடம் கொடுக்கலன்னா நான் இருக்கேன் என் தம்பிக்கு எல்லாமே இவ்வளோ பூரா வாழ்த்து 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 2000 வாழ்த்து.
ம்.
அவங்க திரும்பி நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லணும்ல. என்னடா அது வாலண்டியாக தானாக வந்து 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 ஆட்டோவில் ஏறிக்கிட்டே இருக்கானே, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு ஏறிக்கிட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நடக்கவே இல்லை.
நன்றின்னு சொல்லலை, உன் ஆதரவு வேணும்னு சொல்லலை, உன் ஆதரவு வேணாம்னு சொல்லலை, ஒன்றும் இல்லைன்ன உடனே டபால்னு வந்துட்டு அவர் தான் என்கிட்ட வந்து கேட்கணுங்க, சீச்சி இந்த பழம் பிடிக்கும்ன்ற கணக்குக்கு ஏதோ ஒரு பேச்சு பேசி இப்போ ஒரு எங்கே யாரே ஒரு சமூகத்தினுடைய, அதாவது சமூகத்து இலங்கை தமிழர்கள் அண்ணன் பிஎம்டி இசக்கி ராஜா பேசுனதை கேட்டிருப்பீங்க.
ஆமா, ஆமா.
அவர் வந்து அப்படியே அப்படியே தெரியல தோல் உரிச்சு காமிச்சு இல்லை, அது அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
விஷ செடிங்கிறாரு. ஆனாலும் ஒரு தலைவர் வரக்கூடாதுன்னு சொல்லல, நியாயம் இல்லை. ம்.
இருந்தாலும் கூட அந்த ஐயோ அவங்களோட சண்டை போட்டு இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. இவன் வந்து எல்லார மாதிரி நினச்சிட்டு மற்ற ஆள்கிட்ட பேசுகிறாருல அதே பேச்சு பேசி அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டாரு.
ம். ம்.
கம்பி வழியாக ஒருத்தன் ட்ராவல் பண்ண முடியும்ன்றது இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க அங்கேருந்து கம்பி வழியாவே வந்து காதில் ஒரு குத்து குத்திட்டு திரும்பி போயிடுவாங்க.
சரி.
அப்படிப்பட்ட ஆட்கள். இவர் வந்து இப்போ தேனியில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு இதுக்கு முன்னாடி.
ம். ம்.
அந்த தேனி பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தேனியில் இப்போ இல்லை, முன்ன ஒருத்தர் ஃபோனில் பேசுகிறாரு, ஐயா நீங்கள் திருமலை நாயக்கரை பற்றி ஏன் இப்படி தப்பாக பேசுனீங்க அப்படின்னு உடனே வைடா கொத்தா இப்போ வலிக்குதாடா அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு.
ஆமா.
அவன் பேஜாராயிரான், அண்ணே உங்கள் கூடயே நான் இத்தனை வருஷமாக நாங்கள் இருந்து இப்போ மட்டும் நான் பிரித்து பேசுகிறீங்கட்டு அந்த ஆள் டொயிங்கு நைட்டு வச்சிடுறாரு. ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணிடுறாரு, கம்யூனிஸ்ட் அவர் அருணன் அவங்கள பேட்டியில் பேச போகும்போது, அதாவது அந்த ஹைப்புக்காக அந்த நேரம் வந்து அதாவது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னென்னா எய்தர் செக்ஸ் அல்லது வயலன்ஸ் சார்.
ம். ஆமா. ம்.
இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லா இடத்துலையுமே.
ஓகே.
அப்படி ஒரு விஷயத்துக்கு அண்ணன் இந்த எஸ்ஐ ராஜா பேசுகிறாரு, அண்ணே வணக்கம், உங்களை எங்களுக்கு பிடிக்கும், தமிழ் தமிழ் பேசுகிறீங்க, இப்போ என்ன ஜாதி ஜாதின்னு பேசுகிறீங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னு, எங்கள் வாயா நீ எங்களை தாழ்த்தி பேசணுன்ற அவங்கள உசத்தி எங்களை தாழ்த்தி பேசணும்.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் எங்களோட சகோதரர்கள், நாங்கள் வந்து இணக்கமான சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வாசுதேவ நல்லூர்லன்னு பேசுகிறேன்.
நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம், அப்படி இருக்க போகும்போது நீ எதுக்கு இதில் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுற, உனக்கு தேவையில்லாத வேலை, உன்கிட்ட யார் கேட்டாங்களா?
சரி.
பள்ளத்தில் வாழ்ந்தவர்கள் பள்ளர்கள், அப்புறம் மேட்டில் வாழ்ந்தவங்க யாருன்னா தம்பி என்ன தம்பி நீங்கள் வைங்க தம்பி, இதே பேச்ச நீ அந்த தேனிக்கார தம்பிகிட்ட பேசினேல அதே மாதிரி ஒத்த வார்த்தை நீ அவர்கிட்ட ஏன் பேசலை?
ஆமா.
உனக்கு தெரியும்ல, வாயிலே வெட்டு வாங்கின்றது தெரியும்.
ம்.
அப்படி ஒரு விஷயத்தில் ஒன்று. ரெண்டாவது வந்து சார், இப்போ இந்த புலி வியாபாரம் போயிடுச்சு சார், புலி புலி புலின்ற வியாபாரம் போயிடுச்சு. இலங்கை தமிழர்களுக்கு வேறு எதுவுமே இப்போ
இப்ப பணம் வரதில்லன்னு கேள்வி.
பணம் வர்றதில்லை. ஒரு நரி வந்து சிங்க வேஷம் போட்டுக்கிட்டே இருக்கு.
ம்.
அது எவ்வளோ நாளைக்கு மழை பெஞ்சு மழையில் நனைஞ்ச உடனே மாட்டிக்குது.
பாண்டியருங்கிறதுக்கு அவங்ககிட்ட ஆதாரம் இருக்கு. என்கிட்ட ஆதாரம் இருக்கு. வாங்க தம்பி பேசி பார்ப்போம்ன்றாரே.
அண்ணே உங்ககிட்ட கேட்கலடா.
ம்.
பாண்டிய தேசம் என்பது நான் ஏற்கனவே பழைய பெட்டியில் சொல்லியிருந்தேன், உலக பரப்பில் 3ல் 1 பங்கை வந்து ஆட்சி செய்த பேரரசர்கள் அவர்கள்.
ஆமா.
அதிகபட்சம் இருந்த எம்பரர்ஸ். வரலாற்றிலோட கவனத்திற்கு இந்திய அரசாங்கமோ உலக அரசாங்கத்தை இப்போ ஒரு நெப்போ கிரீக்ஸு ரோம சாம்ராஜ்யத்தை பேசுகிற மாதிரியோ கிரேக்க சாம்ராஜ்யத்தை பேசுகிற மாதிரியோ பாண்டிய சாம்ராஜ்யத்தை பெருசாக பேசப்படலை. இவங்க போன பாண்டிய மன்னன் போய் இறங்குறாம்லாம் பாண்டிய தேசம் தானே. இப்போ தாய்லாந்தினுடைய இளவரசி வந்து பாண்டிய இளவரசின்னு தானே சொல்கிறாங்க. சைனாவில் இப்பவும் பாண்டியாசன் நகரங்கள்லாம் இருக்குல்ல, பாண்டிய கோயில்கள்லாம் இருக்குல்ல, கல்வெட்டுகள் கிடைக்குது, இப்படிலாம் இருக்க இந்தோனேசியாவில் கிடைக்குது.
ம். நகரங்கள் இருக்கு, கோவில், கல்வெட்டுகள் இருக்கு.
அப்படின்னும் போது நீ அதாவது இங்கே வேணாம் ஒன்று வேணாம், தேவேந்திர வேளாளர்கள் பாண்டியர்கள்னு சொல்கிறார். ரைட், ஓகே. நானும் அவர்களும் பாண்டியர்களே. நான் என்னோட இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
மாற்று கருத்து இல்ல. ஓகே.
கள்ளிக்குடியில் இந்த திருமங்கலத்தில் வந்து 1890ல் கமுதியில் வந்து பாஸ்கர சேதுபதி மன்னர் வந்து அவர் வந்து ரெஸ்பாண்டண்டாகவும் அவர் 15 பேர் சேர்ந்து எங்களை கோயிலுக்குள்ளே விட மாட்டேன்றாங்க அப்படின்னு நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு கேஸ் போடுறாங்க.
ஆமா, கமுதி வரலாறு இருக்கு.
அது பிரிவியூ கவுன்சில், கமுதி வரலாறுல பிரிவியூ கவுன்சில் என்ன, லண்டன் பிரிவியூ கவுன்சில் என்ன சொல்லிடுது, நீங்கள் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுப்பா, அது வந்து குற்றம் தேப்பான்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுது.
ஆமா.
இது ஒரு இஷ்யூ ஆனோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து என்ன எங்களை கோயிலுக்குள்ளேயே விட மாட்டீங்க நில்லுடான்ட்டு கமுதி நாடார் உறவின் முறை, சத்திரிய குல நாடார் உறவின் முறை பள்ளிக்கூடம், விருதுநகர் KVS பள்ளிக்கூடம், பாண்டிய குல சத்திரிய உறவின் முறை பள்ளிக்கூடம் சொல்லி திருமங்கலத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
இவர்கள் அனைவருமே பாண்டியர்களாக தானே வர்றாங்க. உங்ககிட்ட யார் பாண்டியர்னு சொல்லி யார் முடிவு எடுக்கணும்? அவரவர் பாண்டிய தேசத்தில் இருக்கிறவர்கள் அனைவரும் பாண்டியர் நாங்கள் சொல்கிறோம். நீ இந்த அதான் சொல்கிறேன்ல, அதைத்தான் சொல்ல வரேன் சார்.
பர்டிகுலரா இதை மட்டும் பேசுறதுக்கான
உனக்கு உன்னுடைய புலி வியாபாரம் தோற்று போச்சு, உன்னுடைய பொய்த்தனம்ன்றது எல்லா இடத்துலையும் தெரிஞ்சு போச்சு.
இப்ப என்ன சாதி வியாபாரத்தை விட்டாருன்னு சொல்றீங்களா?
ஜாதி வியாபாரம் பண்ணல, ஜாதி கலவரத்தை உருவாக்குறாரு.
அது கலவரத்தை அவருக்கு நன்மை எடுக்க போகுது. அவர் எல்லாருமே இருந்தால் தானே அவருக்கு நன்மை வரைக்கும் வாய்ப்பு.
இல்லை இல்லை எல்லாரும் இருக்க மாட்டாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ எப்படின்னா, ஒரு அகமுடைய இளைஞரை தாக்குறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் நீ சிவகங்கையில் மீட்டிங் போடணும்னு அவசியம் இல்லை. மறுநாள் காலையில் ஓடிடுறாரு. எஃப்ஐஆர் விழுந்த உடனே அங்கே போய் மாலையை போட்டுட்டு அடுத்த அங்கே மீட்டிங் பேசுகிறாரு. அங்கே மீட்டிங் பேசுகிற இடத்துல தான் இந்த மாதிரி தூண்டுதலான பேச்சு. ஒரு தலைவனுக்கு அழகு என்ன, உன்ட்ட யாரும் கேட்கல பாண்டியர் யாருன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் தெரியும் யார் பாண்டியர்கள்னு. காலங்காலமாக அதாவது எங்களுடைய முன்னோர்கள் சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் நம்மளுடைய மரபு வழின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட கேட்கும் போது என்ன பண்ணுறேன், ஏய் பாப்பா, பாண்டியர்கள் பேரரசராகும்போது நாங்கள் பாண்டியர்கள், சோழர்கள் பேரரசாகும்போது நாங்கள் சோழர்கள். இப்போ சோழர் வழியில் இருக்க சோழர் ஆட்சி பண்ண இடத்துல இருக்க அகமுடையர் போனால் சோழ மண்டல அகமுடையர் தானே, தஞ்சை மண்டல அகமுடையர்.
இல்லை, இந்த சர்ச்சையே ஆழமாக யோசிக்கும் போது பல்வேறு அரசு ஆண்டிருக்காங்க, பல்வேறு சமூகங்கள் அந்த மணலுக்கு சொந்தம் கொண்டாடுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இன்னும் ஹிஸ்டாரிக்கலாக எது பெரிய அளவில் நிரூபிக்கப்படாமல் இருக்கோ அல்லது சில பட்டயங்களை காட்டுறாங்க, இதெல்லாம் இருக்கு.
நிரூபிக்கப்படலை.
இந்த தள்ளுமுள்ளுக்குள்ள இந்த பர்டிகுலர் டிபேட் தேவையான்றேன்.
இல்லை, நீ உன்னுடைய வேலை. அவர் வந்து சார் ஆக்சுவலாக வெளியில் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இவர் வந்து முக்குலத்தோர் சமூகம், மறவர் சமூகம் கடவுளாக கொண்டாடக்கூடிய தேவரை பற்றிய தப்பான ஒரு வார்த்தை பேசியிருக்காரு வெளியில். அது இனிமேல் தெரிய வரும், போகிற காலத்தில் தெரிய வரும். அப்படிப்பட்ட தப்பான ஆள். அதே மாதிரி வந்து சாட்சி இல்லைன்றதுக்காகவும் சந்தர்ப்பம் கிடச்சுன்னா என்ன வேணாலும் பேசுகிறாங்க. அவருக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கு, அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு சொல்கிற அறிவுரை, 7 மணிக்கு மேலே அவனை தந்தாலும் தூங்க போடுங்கடான்னு சொல்கிறேன். 7 மணிக்கு மேலே தூங்காமல் முழிச்சிருந்துட்டு எவன்ட்டியாவது ஒருத்தன் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை போட்டுக்கிட்டு எதையாவது பேசி தொலைகிறாங்க இவங்க. அதுதான் சார் இவங்களுக்கு இல்லை சார், அதைத்தான் சொல்ல வரேன் நான்.
பண்ணு வாய்ஸ் மெசேஜ் வெளியே இருக்குல்ல.
இப்போ வா பார்த்துக்குறோம், பசு மூணுன்னா அவனுக்கு பட்டா போட இல்லைப்பா எங்களுக்கு
இந்த பட்டா போட்டுக்கின்ற வார்த்தை அது என்ன உங்களுக்கு மட்டுமானதா? பட்டாவை போட்டிருக்கா வாங்க தம்பி பாப்போம்ன்றாரு.
இல்லை இல்லை இல்லை. தேவர் வந்து அவர் வந்து தேசிய தலைவர், தெய்வீக திருமகனார். அவரை அவரை வந்து கேவலப்படுத்திட்டுலாம் நீ அங்கே வரவெல்லாம் முடியாது, வர வேணாம், முடியாதுன்னு சொல்கிற இடத்த கூட சொல்ல தேவையில்லை சார். அந்த இடத்துக்கு எதுக்கு சார் வர்றாங்க? முதலமைச்சர்லேருந்து எதிர்கட்சி தலைவர்லேருந்து எல்லாரும் வர்றதுக்கு காரணம் என்ன சார்? அவர் மேலே அவரை வந்து கொண்டாடணும். நீங்கள் கொண்ட மரியாதை செலுத்தணுன்றக்காக அவர்களுடைய பங்கு, அவங்களுடைய அரசியல் தலையீடுகள், பங்கீடுகள்லாம் அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்க.
மரியாதை மரியாதை செலுத்துவதற்கு
நீ வந்து எல்லா இடத்துலையும் பொய்யனாவே இருந்துட்டு நீ எதுக்கு அங்கே வந்துக்கிட்டு? ஒன்று. ரெண்டாவது வந்து இரண்டு விருலண்டான சமூகத்துக்கு கூட ஏன் ஒம்பளுத்து விடுற? ஒரு ஒரு நிலையற்ற தன்மையை உருவாக்குறாங்கல்ல சார். இப்போ சாதாரணமாக வந்து முதலாளித்துவத்துக்கும் தொழிலாளித்துவத்துக்கும் உள்ள சண்டை என்ன அப்படின்னு என்ன, நிலையற்ற தன்மையை உருவாக்கிறணுமா? வேலை கிடைக்கவே கிடைக்காதடா, சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதாடா, இது இன்னைக்கு ஷட் டவுன் ஆகுமா ஆகாதாடான்னு வந்தால் தொழிலாளர்கள் எப்பவுமே எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அது மாதிரி சாமானிய மக்கள் அவங்க அந்த ரெண்டு சமூகமுமே உழைக்கும் வர்க்கம். இந்த உழைக்கும் வர்க்கத்துக்குள்ளே சண்டை இழுத்து விடுறாரு. சண்டை இழுத்து விடுறது எப்படின்னா, அவங்க வந்து கேட்டு நீ வாயா என்னை கூப்பிட்டு வந்து உன்னை எங்களை கூப்பிட்டு இதே எங்கள் வரலாறு நீ பேச, அவரவர் வரலாறு அவரவர் பேசணும். நீ யாரா வெண்ண, தேவேந்திர வரலாறா நீ வந்து மறவரா, ரெண்டும் கிடையாது வெண்ண, நீ எதுக்கு அதெல்லாம் பேசுகிற?
இல்லை, இன்னொரு அரசியல் அது பேசலாமான்னு தெரியல, இருந்தாலும் அது சொல்லி ஆக வேண்டியிருக்குது. இப்போ என்ன அது இந்த குறிப்பாக இந்த பாண்டியர் விஷயத்தை உருவாக்குறதுக்கான காரணமே என்னன்னா, முதுகுளத்தூர் கலவரத்தை யாராலையும் மறுக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காரணம் இல்லை, அன்றைய தேதியில் ஆண்ட அரசு ஒரு காரணம், காங்கிரஸும் ஒரு காரணங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அதன் வழித்தோன்றலா அதனுடைய வஞ்சகமாக ஒரு பேசுறாங்க, ஒரு விமர்சனம் இருக்கு. அது நியாயமா
இல்லை, அவர் வந்து அவர் காமராஜர் மேலேயும் பெரிய மரியாதைலாம் அவருக்கு இல்லை. அதை பற்றியும் ஒரு விஷயம் வெளியில் வரும், அதை நம்ம சொல்ல வேணாம். முதுகுளத்தூர் கலவரத்தை பற்றி தெளிவான ஆய்வு செய்து தேவேந்திர உலகாளர் சமூகத்திலிருந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க.
எழுதியிருக்காங்க.
மறுபடியும் நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் புத்தகம் எழுதியிருக்கு.
ஓகே,
அவங்க புத்தகத்தில் என்ன கடைசி அதை என்ன டெரைவ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல், காமராஜருடைய அரசியல், காங்கிரசினுடைய அரசியல் அனைத்துமே காலியாகி போச்சு. தனிப்பட்ட ஒரு நபரினுடைய விருப்பு வெறுப்புக்காக நடந்த ஒரு கொலை தான் இமானுவேல் சேகரன் ஐயாவோட கொலை. இதில் வந்து தேவருக்கு துளியுண்டு சம்பந்தம் கூட இல்லைன்னு சொல்லி அதாவது இவ்வளவு நாள் 65 வருஷமாக யார் பாதிக்கப்பட்டோம்னு நினச்சிக்கிருந்தாங்களோ, யாரால் பாதிக்கப்பட்டோம்னு நினச்சிக்கிருந்தாங்களோ, அந்த ஹீட்டில் இருந்தாங்களோ, அதை வந்து அவங்களே டெரைவ் பண்ணி புத்தகமாக வெளியிட்டு தேவருடைய நினைவிடத்திற்கு அவங்க வரணும், இனிமேல் நாங்கள் எங்கள் ஐயாவை நாங்கள் கொண்டாடணும் அப்படின்ற லெவலுக்கு அவங்க வர போகும்போது புதுசாக ஒரு விஷயத்தை இருந்தாலும் கொளுத்து போடுறேன்.
பண்ணி சுமூகமாக
இவை அனைத்துமே இது வந்து பழைய வஞ்சகம்லாம் கிடையாது சார். புதுசாக உருவாக்கப்பட்ட விஷம்ன்றது வந்து நாட்பட்ட விஷம் வேறு, இவங்க உருவாக்குற விஷம் வேறு. இவங்க வந்து இவங்களோட லாபத்திற்காக இவங்களோட அரசியல், அதாவது இவங்களுக்கு இனிமேல் பிச்சை எடுக்க முடியாது.
நீங்க சொல்ல பார்த்தா கூட ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட் கூட தெரியும், ஒரு ரெண்டு சமூகத்துக்கு இடையே பேசினா இப்படி ஆகும் தெரியும். அப்படி இருந்தாலும் அவருக்கு ஒன்று பெனிஃபிட் என்ன இருக்கு முதல்ல?
இல்லை சார், பெனிஃபிட்ன்றது சண்டை இழுத்து விட்டுட்டு அரசியல் பெனிஃபிட்
அரசியல் பெனிஃபிட் என்னன்றேன். இல்லை பொலிட்டிக்கல் மைலேஜ் எதுவும் கூடுமா? அப்படி எதுவும் இல்லையே.
இல்லை சார்.
நேச்சுரலாக வந்து அதான் சொல்றேன் சார், லா ஆஃப் அட்ராக்ஷன். அவங்களுக்கு வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம் 2009 ஆரம்பிக்கிற, 11 நடந்திருக்கணும், 14 நடந்திருக்கணும், 16 நடந்திருக்கணும், 19 நடந்திருக்கணும், 21 நடந்திருக்கணும், 24 நடந்திருக்கணும். இன்னமும் கோலம் போட்டுக்கிட்டே இருக்க. உன்னுடைய நோக்கம் என்பது உன்னுடைய அதிகாரத்தை நோக்கி நகல்றதே கிடையாது. உன்னுடைய நோக்கம்ன்றது பப்ளிசிட்டி. பப்ளிசிட்டி. அதே மாதிரி எல்லா யார் செத்து போனா என்ன சார், என் வீட்டு கிணத்து ஆழம் பார்க்குறதுக்கு உங்கள் பிள்ளையை நான் இறக்கி விடுறதுனால எனக்கு என்ன நஷ்டம்?
ஒண்ணும் கிடையாது.
அவங்களுக்குள்ள சண்டை போட்டு நாராட்டம். நான் பேசிக்கிட்டே இருப்பேன். நான் சார் சென்னையில் உட்காந்துக்கிடுவேன், நான் சார் உட்காந்து பேசுவேன். ஏய் நான் தண்ணியாக போட்டுட்டியே 10 மணிக்கு மேலே
அப்ப வெற்றி வருவதும் நோக்கமல்ல, பிரிவினை மட்டும் உருவாக்கணும்.
பிரிவினை உருவாக்குறது. அது சார் இதுதானே சார் யூஸ்வலாகவே வந்து லா உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி இல்லை இல்லை சார்.
இல்ல பெரியாரிஸ்ட்லாம் அப்படிதான் சொல்றாங்க. பெரியாரை நேரடியாக எதிர்க்க முடியாத தமிழ் தேசியங்கிற பேர்ல இவர் இறக்கி விட்டுருக்கான்றீங்க.
ஆமாம் இல்லை சார், பெரியார் சார், பெரியாரை வந்து இன்னும் நிறைய உள்வாங்க.
நீங்களும் அதே தான் சொல்றீங்க.
அந்த ஆள் எத்தனை பெரியாரை படிச்சேன்னு சொல்கிறாரு, எந்த அளவு நிஜம்னு தெரியல. இவங்க சினிமாக்காரங்க, அவங்க படிச்சேன்னு சொல்கிறது பொய்யா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா
பெரியாரை உள்வாங்கினா எல்லாருமே அவர் வந்து ஆக்சுவலாக பெரியார் வந்து திராவிடம் அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்க போகும்போது மொழி வழி மாநிலம் பிரிக்கப்படலை.
சார், திராவிடங்கிற விஷயத்தை ஆல்ரெடி ஹிஸ்டாரிக்கலா பார்த்தோம்னா திராவிடங்கிற சொல்லாடலையே திராவிட மகாசன சபைன்னு சொல்லி உருவாக்கணும் அயோத்திதாச பண்டிதர்.
ஆரியர்ஸ் ஆமாம் இல்லை, இது நம்ம பெரியாரை வச்சே பேசுவோம்.
அதன் பிறகு இது
பெரியார் உருவாக்க போகும்போது இது மொழி வழி மாநிலமாக இல்லை. பிரிஞ்சு போகும்போது இப்போ அண்ணன் தம்பி 4 பேர், 4 பேரில் 3 பேர் வந்து நான் தனியாக போய்க்கிருவேன், நான் தனியாக தான் இருப்பேன்னா, நான் பூர்வீ வீட்டில் இருக்கேன், நான் எல்லாருக்கும் பொதுவான ஆள் தான். என்கிட்ட நீங்கள் எல்லாரும் என்னுடைய மண்ணுக்கு வர்ற எல்லாரும் வரலாம், உனக்கு எல்லா உரிமைகளும் உண்டுடா. தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு ஓர வஞ்சனை பண்ணிக்கிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும் சாதாரணமாக.
தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆனால் அதெல்லாம் மீறி தான் சர்வை ஆகிறோம் நம்ம. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே we are the exemption. அதாவது டேக்ஸ் பேயிங்கில் எக்ஸம்ஷன், வெளியில் இப்போ இந்தியாவினுடைய மதிப்பை உயர்த்துறது, ஹையஸ்ட் எஜுகேஷன் ரேட்டிங்ஸ் கொடுக்குறது நம்ம தான், ஹையஸ்ட் சயின்டிஸ்ட் கொடுக்குறது நம்ம தான்.
ஆமா,
தனக்கு எந்த எல்லாமே ஜிஎஸ்டி, அதாவது நான் சொல்கிறது வெளி உல ஜிஎஸ்டின்றது இந்திய அரசாங்கத்துக்கு கொடுக்குற வருமானம்.
ஜிபிடி ஜிஎஸ்டி
டேக்ஸ் இல்லை, தமிழ்நாடு தான் எல்லா விஷயத்துலையுமே.
இல்ல, அதுவுமே தமிழ்நாடு தானே ஃபர்ஸ்ட் இருக்கு.
அதாவது இந்தியாவினுடைய கிரீடம், கிரீடத்தில் இருக்க வைரக்கல்ன்றது தமிழ்நாடு.
மற்ற மாநிலங்களுக்கும் சரியா சொன்னா சோறு போடுதுன்னு சொல்லலாம்.
140 கோடி பேரில் ஒருத்தர் தானே பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
அந்த பாரத ரத்னா விருது அப்படின்னா அவர் he is exemption of something else அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஓகே.
தமிழ்நாடு வந்து இப்போ இருக்க 29 ஸ்டேட்டு 8 9 7 யூனியன் டெரிட்டரிஸில் we are exemption. அது நாங்கள் தான்டா இந்தியாவை தூக்கி பிடிக்கிறோம்டா, நாங்கள் தான்டா ஒரு தனி நாட்டுக்கு உண்டான எல்லா விதமான தகுதி இருந்தாலும் நாங்கள் உங்களோட ட்ராவல் பண்ணுறோம்டா.
எதிர்கட்சி தலைவர் ராகுல் அதான் ரோல் மாடல சொல்றாரு.
அதனால் எங்களுக்கு வந்து நீட்டில் விளக்கு கொடு, ஜிஎஸ்டியில் விளக்கு கொடு, எது எதில் கேட்டுக்கு விளக்கு கொடு, அந்த அது விளக்கு கொடு, இதை விளக்கு கொடுன்னு நம்ம கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது.
ரைட்,
இப்போ நமக்கும் பீகார் நம்மளும் ஒன்றும் கிடையாது, நம்மளும் உத்தரப்பிரதேசம் ஒன்றும் கிடையாது, நம்ம ஒரிசா ஒன்றும் கிடையாது. அவர் ஆமாம் 28 மாநிலமும் கூட நாம் அப்போ மகாராஷ்டிராவில் எல்லா ஃபினான்ஷியல் கேபிட்டல்ஸும் அவன் வச்சுக்கிட்டு அவன் வந்து நம்பர் 1
எந்த மாநிலத்தையும் ஒப்பிட முடியாது இன்னைக்குள்ள சுச்சுவேஷன்.
இன்கம் அங்கே வந்து 11 இன்கம் டேக்ஸ் கமிஷனர்ஸ் இருக்காங்க சார். ஸோ that அவ்வளோ பெரிய ரெவன்யூஸு இருக்கிற மாதிரி செக்டார்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஒரு அப்பீல் கமிஷனர் இல்லை, எல்லா இந்தியாவினுடைய மொத்த பெரிய நிறுவனங்களுடைய கேபிட்டல், அதாவது ஃபினான்ஸ் கேபிட்டலில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பையில டெய்லி வந்து பணத்தை வச்சுக்கிட்டே இருந்து டெய்லி 10 கோடி ரூபா வச்சுக்கிட்டே இருக்கிறது வேற, என்னை சம்பாதிக்க சொல்கிறது வேற இல்லை, வேலை பார்த்து சம்பாதிக்கிறான்றது வேற இல்லை.
பெரிய நிறுவனங்கள் அங்க இருக்கிறதுனால அது வந்து வந்துரும். கண்டிப்பா
நானும் நீங்களும் ஈக்குவலாக உங்களுக்கு 10 கோடி ரூபா கொடுத்து நீங்கள் கொண்டு அங்கே கொடுக்குறீங்க, நான் 10 கோடி ரூபா உழைச்சி கொண்டு 10 கோடி ரூபா கொடுக்குறேன். நான் ரெண்டு பேரில் வித்தியாசம் இருக்குல்ல.
ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஸோ that நான் I am the essential, I am the special. தமிழ்நாடுன்றது வந்து ஸ்பெஷல் தான்.
இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு டேட்டா சொல்றீங்க.
ஆ
ஆனா என்னன்னா தொடர்ந்து அவரு ஒரு பக்கம் திராவிடத்தை விழுந்துண்டாரு, ஒரு பக்கம் பாண்டிய சர்ச்சை கிளப்புறாரு, ஒரு பக்கம் ஈழ சர்ச்சை பேசினாரு.
இல்லை சார், எஸ், நம்ம சப்ஜெக்ட் மாதிரி போயிட்டோம்.
அதான் கேட்கிறேன்.
அதாவது திராவிடம் என்பது அவர் பெரியார் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் டேய் அவங்க போனால் போயிட்டு போகிறாங்க, தனி தமிழ்நாடு கேட்டது அவர் தானே கேட்டார்.
ஆமா, இறுதி வரை
தமிழ்நாடு தமிழர் கேட்கறது இறுதி வேறு அதை தான் கேட்டார். அதே மாதிரி சார், அதாவது பெரியார் வந்து எந்த அதிகாரத்திலும் இல்லை,
முக்கியமான விஷயம், இயக்க அரசியலாக இருந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தவர்.
எந்த அதிகாரத்திலும் இல்லை, இயக்க அதாவது வாக்கு வங்கி அரசியல் இல்லை. அவர் பண்ணின சீர்திருத்தங்கிற மாதிரி நீ வந்து பெரியார் வந்து கையெழுத்து போடுறது கூட பணம் வாங்கினார், அதை எடுத்துக்கொண்டே அவரை பேரன் பேத்திக்கெல்லாம் கொடுக்கல. பெரியார் அந்த அந்த யூனிவர்சிட்டினால பெரியாரினுடைய ஃபண்டுனால இன்னைக்கு இப்போ வளர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதை நீங்கள் போன பேட்டில் என்கிட்ட சொன்னீங்க, ரொபாட்டிக் என்னோட சிஇஓ வந்து அங்கேருந்து உருவானவர்.
கணக்கிலடங்க சிஓ
இந்த மாதிரி அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்ததினுடைய பெரும் பங்கு என்பது பெரியாருக்கு உண்டு, எந்த அதிகாரத்திலும் இல்லாமல். அதாவது நான் சொல்கிறது வார்டு கவுன்சில்
இயக்க அரசியலா இருந்து கொண்டு மட்டும்
எந்த இதுலையும் வாக்கு வங்கி அரசியலுக்கே வரல, வராமே எது பண்ணியிருக்காரு.
ஏவல்ல இல்லை.
அவர் வராமல் வார்டு கவுன்சிலர் ஊடாகலை. நீ வந்து 15 வருஷமா அவரோட வார்டு கவுன்சிலர் ஊடாகலை. நீ வந்து என்ன பண்ணுற வந்து அதை குறை சொல்லிக்கிட்டே இருக்க. என்கிட்ட சிஎம் பதவி கொடு, நான் உனக்கு who you are, உன்னை நீ எப்படி ப்ரூவ் பண்ணியிருக்க? நீ வந்து இப்போ பொது கலைஞரை சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவர் ப்ரூவ் பண்ண சில விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா
பெரியாரை சொன்னாங்கன்னா ப்ரூவ் பண்ண சில விஷயங்கள் இருக்குது. எம்ஜிஆருக்கு ப்ரூவ் பண்ண விஷயங்கள் இருக்குது.
மெட்டீரியல் சாட்சியங்கள் இருக்குல்ல.
சாட்சியங்கள் இருக்குது. நீ உனக்கிட்ட என்ன இருக்குது? நீ வந்து முதல்ல இருந்தே அந்த பாகுபாடான அரசியல், சமத்துவத்தை வந்து கெடுத்து, சமநிலையை கெடுத்து, சமூக நீதியவே கெடுக்கிற லெவலுக்கும் சமூகத்தினுடைய ரெண்டு சமூக சண்டை போட்டுக்கிறது. நீ சென்னையில் உட்காந்து டெய்லி பேட்டி கொடுத்துட்டே இருப்ப. அவன் அது அது கிடையாது, இவன் இது கிடையாது. முதல் நாள்
ஓகே, இப்போ இறுதியாக ஒரு வாபஸும் வாங்கலை, அந்த டிபேட் அப்படியே இருக்குது. நேற்று கூட திரும்ப பார்த்தீங்கன்னா நான் சேரர்கள் சோழர்கள்னா நீங்க சொல்லுவீங்களா, அதை மட்டும் நியாயமா நினைக்கிறாரு.
இல்லை வாபஸ் வாங்கிட்டா சார், வா சார், இல்லை சார், இது வந்து இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு சமூக அந்த ஆக்சுவலாக மிலிட்டன்ட் கம்யூனிட்டி, இந்த கள்ளர் மறவர் அகமுடையர்ஸ், இவங்க வந்து சமீப நாட்களாக பெரிய லெவலுக்கு வேற யாரையும், அதை இந்த திராவிட அரசியலுக்குள்ளே போய் அதிமுக திமுக பிஜேபி காங்கிரஸ்குள்ளே இருந்து அரசியலை நோக்கி நகண்டுக்கிட்டே இருக்காங்க.
மீண்டும் மீண்டும் சீன்ற மாதிரி இருக்குது. இறுதி என்ன எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
இந்த அரசியலை நோக்கி நகண்டு இருக்கிறனால இவர் என்ன வேணாலும் பேசலாம்னு நினச்சி பேசிகிட்டு இருக்காரு.
சரி.
கண்டதை கண்டதை பேசுகிறாரு. குண்டியில் சூடு வைக்கிறதுன்னு கேள்விப்பட்டீங்களா? உட்கார முடியாது அடுத்து.
கண்டிப்பா.
அது மாதிரி இவருக்கு குண்டியில் சூடு வச்சுருவாங்க தேவர் தேனிக்கு வரும்போது. அதே நடக்க போகுது. அது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துக்கு வராதன்னு சொல்கிறதுக்கெலாம் இதெல்லாம் கிடையாது. சமூகம் எதிர்ப்பு தெரிவிச்சா போதும். எப்படி நீ ரோட்டுக்கு வருவ? நீ உன் கூட அவருடைய பாடி கார்ட்ஸ்லேருந்து எல்லாருமே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா?
அவங்களுக்கு தெரியாதா என்ன அது?
இல்லை, அவங்களாம் இனிமேல் விலகுவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
கூட நிர்வாகிகள் இருக்கா இன்னமும்?
நிர்வாகிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக விலகிடுவாங்க சார். ஆக்சுவலாக வந்து தேன் கூட்டில் தெரியாமல், தேனுக்கு தெரியாமல் தேன் எடுத்துக்கலாம். தேன் கூட்டை களைச்சிட்டுலாம் தேன் எடுக்க முடியாது. அவர் வந்து இவ்வளோ நாளாக தேனிக்கு தெரியாமல் தேன் எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ தேன் கூட்டை களைச்சி விட்டார்.
சரி.
அந்த பாண்டியர் சர்ச்சைன்றது தேன் கூட்டை களைச்சது. பசும்பொண்ணுன்னா உங்களுக்கு என்னடா பட்டாவோட, அதாவது ஆக்சுவலாக இதை வந்து இதை நான் சொல்லக்கூடாது. பசும்பொன் வந்து உண்மைக்கு எங்களுக்கு பட்டா போட்டதுடா, அவரோட சொந்த கிராமம்டா வெண்ண. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சொந்த கிராமம், 33 கிராமத்தில் ஒரு கிராமம் அவர்.
ஆமா. ஆமா.
அவர் அதை தானமாக கொடுத்துருக்காரு. இவன் வந்து லூஸ் மாதிரி அந்த கேள்வி கேட்டு தொலைகிறேன். இது வந்து என்ன ஆகும், ரியாக்ட் பண்ணத்தானே சொல்லுவோம். அடுத்து டேய் வாடா நீ பார்த்துக்குறோம்டான்னா ஒரு 1000 பேர் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். நீ ஒருத்தன் அன்னைக்கு வந்து அது வந்து அட்ராசிட்டி ஆகும் உனக்கு. வந்து நீ வந்து அன்னைக்கு பூராமே டாப் லெவலில் உன்னை பேச பொருளாகும். இந்த 1000 பேரோட லைஃப் கெட்டு போயிரும்ல, அது மேலே கேஸ் விடுவோம்ல.
அதுக்கு நாங்க இன்னும் முன்ன வந்து கூட ஆட்கள் நிறைய கூட்டி வரோம்ன்றாரு.
வரட்டும் வரட்டும், அதனால் ஒன்றும் இல்லை. ஆள் எக்ஸ்ட்ராலாம் கூப்பிட்டு வரட்டும். கூப்பிட்டு வர மேலெல்லாம் கேஸ் விழ தானே செய்யும். நான் ஏற்கனவே சொன்னதேன், they are very virulent. யாரும் மறவர்ஸ் அண்ணன் இசக்கி ராஜா அண்ணன் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் கடுமையான விமர்சனம் பண்ணிட்டார். இவன் வந்து திருடேன், 1ஆம் நம்பர் திருட்டு பைய, 1ஆம் நம்பர் இலங்கை தமிழரை வச்சு திருடிட்டேன், தமிழ்னு சொல்லி திருடிட்டேன், ஜாதியை சொல்லி திருடிட்டேன், நாங்களும் தேவேந்திர உலகம் நல்லா இருக்கோம், அதை கெடுத்து விடுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்க்குறேன், திருட்டு பைய, எந்த வேலையை வட்டிக்கும் போகாமல் இவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு உனக்கு எப்படி வந்துச்சு?
ஆமா.
நிறைய கொஸ்டின் அவர் கேட்டிருக்க ஒரு 10 கொஸ்டின் வந்து நம்ம 10 மாசமாக பேசிக்கிட்டு இருக்க கொஸ்டினை ஒரு 10 நிமிஷம் கொஸ்டினில் கேட்டுறாரு.
ஆமா.
இதுக்கு மேலே அவர் எப்படி அலோவ் பண்ணுவார்? அவர் அலோவ் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக அண்ணன் வந்து அவருமே அரசியல் இயக்கம், யாரையும் வராதன்னு சொல்ல தேவையில்லை. ஏ நீ தப்பானாலும் எங்கள் இடத்துக்கு, அது வந்து கோயில், அந்த கோயிலில் வந்து இப்போ சாதாரண எப்படின்னா மாற்று இப்போ மீனாட்சி அம்மன் கூட மாற்று மதத்தை சார்ந்தவர் இதுக்கப்புறம் வராதுன்னு சொன்ன மாதிரி இவரே மாற்று மதத்தை சார்ந்தவர் அப்படி கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
மாற்று மதத்தை நீ கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒருத்தர், நீ சொல்லிக்கிற திருநீர் பேசிக்கலாம் எல்லாமே. இப்போ சினிமாவில் நடிக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து திருநீர் பூசிட்டு நடிக்கிறாங்க, பொட்டு வச்சுட்டுலாம் நடிக்கிறாங்க, திடீர்னு பொட்டை எடுத்துடுறாங்க.
ஆமா.
இவை அனைத்துமே சினிமாக்காக செய்யப்படுற மாதிரி நீ ஒரு நடிப்பு நடிக்கிற, அரசியலில் ஒரு நடிப்பு நடிக்கிற, அது வந்து ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்துக்கு இல்லை. தேவேந்திர வேளாளர் அதில் கொண்டாடுறாங்க சார்.
ம்.
அப்படிலாம் இருக்குது, ஒரு சில ஊர்லலாம் இருக்காங்க.
ம். ம்.
இந்த ஹீட்டு குறைஞ்சிச்சுன்னா தென் மாவட்டத்தில் 2 பெரும் சமூகங்கள்ன்றது தேவர் தேவேந்திரன்.
ஓகே.
இவங்க 2 பேரும் நல்லா இருந்துட்டாங்கன்னா சீமானுக்கு அரசியலே கிடையாது.
ஓ!
ஸோ துப்புரா அரசியல் கிடையாது. சண்டை இல்லைனாவே அரசியல் கிடையாதுல்ல சார். யாராவது ஒரு பக்கம் பிரிவினையை உருவாக்கி விடுறாரு.
இப்ப அதுக்கு தான் அவரு
அது வந்து ஆக்சுவலாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. யார் தேவேந்திர வேளாளர் சமூகம், வாடா நாங்கள் பாண்டியர்னு நாங்களை சொல்கிறோம், அவங்க பாண்டியர்னு அவங்கள சொல்கிறாங்க. நீ வந்து ஊடால வந்து குட்டையை கிளப்பி விடாதடா, போடா, 57 மாதிரி கலவரம் வந்துட போகுது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்ல சார்.
ம், ம். புரியுதுங்க, புரியுது.
எல்லாருமே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்காங்க. அந்த அந்தஸ்தை ஏன் இழக்கணும் அப்படின்ற இவங்களோட வன்மத்துக்காக நம்ம ஏன் அந்தஸ்தை இழக்கணும்னு நினைக்கிறாங்க.
புரியுது.
அதில் அறிவுபூர்வமாக செயல்பட்டுருவாங்க சார். அவரை விட மாட்டாங்க, பார்ப்போம்.
ஓகே. இந்த விமர்சனத்தையும் அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்களத்து நேரத்துக்கு நன்றி.